வணக்கம். இது meera Tamilஇன் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பவித்ரா கிருஷாந்தன். முதலில் தலைப்புச் செய்திகள். மது போதையில் வாகனத்தை ஓட்டிய போலீஸ் அதிகாரி. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அமெரிக்காவில் நடுவானில் பயணிகள் விமானம் உலங்கு வானூர்தியுடன் மோதி பயங்கர விபத்து. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சேனாதிராஜாவின் மறைவுக்கு பலரும் இரங்கல். கருவின் வயிற்றில் கரு, இந்தியாவில் சம்பவம். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்று காலமானார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாசத்துடன் சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே மறைந்த மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் அரசடி வீதி மாவிட்டபுரம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மாவை சேனாதிராஜாவின் மறைவை அடுத்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டிருந்தனர். அன்னாரின் புகழுடலை இன்று அதிகாலை பொறுப்பேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் மாவட்டபுரத்தில் உள்ள இல்லத்தில் கட்சியின் மூத்த தலைவரின் புகழுடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் இரண்டாம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்னாரின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காகவும் குரல் எழுப்பிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான மாவை சேனாதிராஜா அவர்களின் திடீர் மறைவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்மலானவில் உள்ள பிள்ளைக்காடு சந்திப்புக்கு அருகே மது அருந்திய நிலையில் வாகனம் ஓட்டிய ஒரு போலீஸ் அதிகாரி விபத்தை ஏற்படுத்தியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஹிக்கடுவையை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான ஒரு இளைஞர் ஆவார். இவர் மவுண்ட் லாவினியா குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றி வருகின்றார். நேற்று முன்தினம் மவுண்ட் லாவினியா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ரூபா ஒரு லட்சம் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய அதிகாரிக்கு எதிராக ஒழுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தெரிவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த மூன்று சக்கர வாகன ஓட்டுநர் களுபோவிலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் வீடு அனுப்பப்பட்டுள்ளார்.
இந்தியாவில் கர்ப்பிணி பெண் ஒருவரின் வயிற்றில் வளரும் கருவின் வயிற்றிலும் கரு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் கருத்தரித்துள்ள முப்பத்தி இரண்டு வயது பெண்ணின் கருவிற்குள் குறைபாடுள்ள இன்னொரு கரு இருப்பது தெரிய வந்துள்ளது. தற்போது முப்பத்தி ஐந்து வார கருவுடன் இருக்கும் அப்பெண் சில நாட்களுக்கு முன் புல்தானா மாவட்ட பெண் மருத்துவமனைக்கு வழக்கமான பரிசோதனைக்கு சென்றபோது இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாதுகாப்பாக குழந்தை பெற்றெடுக்க ஏதுவாக அருகிலுள்ள ஒரு வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு அப்பெண் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. இதனிடையே உலகளவில் இதுவரை ஏறத்தாழ இருநூறு பேரிடம் மட்டுமே இத்தகைய நிலை கண்டறியப்பட்டுள்ளதாக, அதுவும் மகப்பேற்றுக்கு பிறகே தெரிய வந்துள்ளது எனவும் இந்திய வைத்திய நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடுவானில் அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான உலங்கு வானூர்தியுடன் பயணிகள் விமானம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாஷிங்டனில் ரியாகன் தேசிய விமான நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு விமான பயணிகள் மற்றும் சில இராணுவ வீரர்களும் பயணித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பயணிகள் விமானம் பயணத்தை ஆரம்பித்த நிலையிலும் உலங்கு வானூர்தி தரையிறங்க முற்பட்ட போதுமே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. மேலும் சர்வதேச செய்திகளில் இதுவரை உயிருடன் எவரும் மீட்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. அத்துடன் அமெரிக்க வரலாற்றில் இவ்வாறான அசம்பாவிதம் பதினாறு வருடங்களின் பின்னர் நிகழ்ந்துள்ளதாகவும் அமெரிக்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மாவை சேனாதிராஜாவின் மரணம் தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் இழப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்திக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்தவர் மாவை சேனாதிராஜா. அவர் இறப்பதற்கு முன்னர் இரத்த கசிவு ஏற்பட்ட நிலையிலேயே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் சில நபர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டதாகவும் அதனால் மனம் புண்பட்டதாகவும் அதன் பின்னரே இரத்த கசிவு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியில் உள்ள சிலர் கட்சியை பிரித்தாளுவதற்கு எண்ணியுள்ளனர். இதனாலேயே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பாரிய தோல்வியை சந்தித்தது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான எமது இரவு நேர செய்திகள் நிறைவடைந்தன. புதிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.